வணக்கம் நண்பர்களே. A I என்ற செயற்கை நுண்ணறிவு குறித்து பலரும் ஒரு தவறான புரிதலில் இருக்கிறார்கள். அதாவது A I வந்துவிட்டால் மனிதர்களின் வேலை வாய்ப்புகள் பறிபோய்விடும் என்ற அச்சமே அது. ஆனால் யதார்த்தம் முற்றிலும் வேறானது என்பதை விளக்குவதே இந்த பதிவு. வரலாறு நமக்கு கற்றுத்தந்த பாடம் என்னவென்றால், ஒவ்வொரு பெரிய தொழில்நுட்ப புரட்சியும், அதாவது இயந்திரமயமாக்கல், கணினிமயமாக்கல், இணையம், இவையெல்லாம் பழைய வேலைவாய்ப்புகளை நீக்கிய அதே வேகத்தில் அதைவிட பல மடங்கு புதிய மற்றும் மேம்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அதேபோலத்தான் ஏஐயும். ஏஐயின் வரவால் Data Curation என்ற தரவுகளை சுத்தப்படுத்துதல், A I training அதாவது ஏஐக்கு பயிற்சி அளித்தல், A I governance அதை நிர்வகித்தல், Prompt Engineering அது வேலை செய்ய தேவையான கட்டளைகளை எழுதுதல் போன்ற முற்றிலும் புதிய துறைகள் உருவாகியுள்ளன. இது மட்டுமின்றி A I பயன்படுத்தும் ஒவ்வொரு நிறுவனமும் தங்களின் உற்பத்தி மற்றும் செயல்திறனை பன்மடங்கு அதிகரிக்கும் போது சந்தை விரிவடைகிறது. இந்த விரிவாக்கத்தை ஈடுகட்ட புதிய தயாரிப்பு மேம்பாடு, வாடிக்கையாளர் சேவை மற்றும் மனித மேலாண்மை போன்ற பணிகளுக்கு கூடுதல் மனித சக்தி தேவைப்படுகிறது. எனவே A I என்பது மனிதர்களின் வேலையை பறிக்கும் ஓர் எதிரி அல்ல. மாறாக வேலை வாய்ப்புகளை பல லட்சங்களாக அதிகரிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த கருவி என்பதே மறுக்க முடியாத உண்மை. மீண்டும் ஒருமுறை சிந்தித்துப் பாருங்கள். மனித நாகரிகத்தில் இயந்திரங்கள் உருவான பின் எந்த ஒரு தொழிலாளிக்கும் வேலை பறிபோகவில்லை. கணினியின் வருகையால் எந்த ஊழியரும் பணி இழந்துவிடவில்லை. விஞ்ஞான வளர்ச்சி என்பது யாராலும் எப்போதும் தடை செய்துவிட முடியாத ஒன்று. அதன் நோக்கம் மனித வாழ்வை மென்மேலும் எளிதாக்குவது மட்டுமே. ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.